அவற்றை ஒரு மூணே மூணு பாட்டு மட்டும் கம்பனில் சொல்லி நான் முடிச்சிடுறேன். இறை கொள்கை. ஒரு காலத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னால், ஏன் பன்னெண்டாம் நூற்றாண்டில் சைவம் வைணவம் மோதிய காலம் உண்டு. கல்கி கதையிலெல்லாம் நம்ம படிக்கலாம், ஆழ்வார்க்கடியான் கேரக்டர்லாம். அப்படியெல்லாம் இல்லாமல் கண்ணதாசன் அவர் சொல்கிறார், எந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கம்பன் சொல்லுகின்றான், எவ்வளவோ நதிகள் இருக்கின்றன, நான் பாட்டை முழுசாக சொல்ல முடியாது. கல்லிடை பிறந்து போந்து, அந்த பாட்டில் என்ன சொல்கிறான் கம்பன், ஒரு பெரிய மலை, மலையிலிருந்து ஆறுகள் பறந்து ஓடி நதியாக மாறி அருவியாக நதியாக போனால் கூட இறுதியாக அவை சேருகின்ற இடம் ஒரு கடல். அதே போல உலகில் எத்தனை சமயங்கள் இருந்தாலும் பரமாத்மா என்பது ஒன்றுதான். இந்து, இஸ்லாம், கிறித்தவம் எல்லாவற்றையும் இணைத்து கண்ணதாசன் ஒரு பாட்டு சொல்றார். கம்பனை பார்த்து படித்து மகிழ்ந்து அவர் நம்மளோடு பகிர்ந்து கொள்கிறார். ராமன் என்பது கங்கை நதி, அல்லாஹ் என்பது சிந்து நதி, இயேசு என்பது பொன்னி நதி. நதிகள் பிறக்கும் இடம் பலவாகும், எல்லா நதியும் கலக்கும் இடம் கடலாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் குழந்தைக்காக என்ற படத்துக்காக எழுதின பாட்டு. இந்த பாட்டு அவருக்கு தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை, இந்திய அரசு மிகச்சிறந்த திரைப்பட பாட்டு என்ற இந்த ஒரு பெரிய பரிசினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இந்த சமய ஒற்றுமைக்கான பாட்டு கண்ணதாசனுக்கு பெற்று தந்தது. கண்ண அதுக்கு அடிப்படை நம்முடைய கம்பன் என்று பார்க்கின்றோம். கடவுள் இருக்கா இல்லையா, அது ஒன்றா பலவா, எத்தனையோ ஆராய்ச்சி. அது ஒரு அருமையான பாடல். எங்கள் கம்பன் கழக தலைவர் இந்த ஆண்டு கம்பன் கழக அழைப்புதலில் இந்த பாட்டை போட சொன்னார். ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், பல என்று உரைக்கின் பலவேயாம், அன்றே எண்ணின் கடவுளே கிடையாது வச்சுக்கோ. ஒன்றுனா ஒன்று, பலனா பல, இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை, அவரவர் என்னப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இன்றே எண்ணின் இன்றேயாம், உளது என்று உரைக்கின் உளதேயாம். இந்த பாட்டு கண்ணதாசரை ரொம்ப பாதிச்சு. இது இப்போ நான் இவ்வளோ விளக்கம்லாம் சொல்லாமல் அவர் ரொம்ப எளிமையாக சொல்கிறார். தெய்வம் என்றால் அது தெய்வம், அது இல்லை என்றால் வெறும் இலைதா சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது மீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
தெய்வம் என்றால் அது தெய்வம், இல்லை என்றால் அது இல்லை என்று மிக அருமையாக சொல்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒருவர் கேட்டார், உங்கள் இந்து சமயத்தில் எதுக்கு இவ்வளோ தெய்வங்களின் பெயர்கள் இருக்கின்றன? இந்த கேள்வி வந்து கண்ணதாசன் பார்வைக்கு வருகிறது. அவர் எவ்வளோ யதார்த்தமாக உலகியலோடு ஒட்டி சொல்கிறார், நீங்கள் ஒருவர். இப்போ ஒருத்தர் யாரை சொல்லிக்க, இப்போ எஸ்பிஎம்ஓயோ அல்லது நம்ம காந்தி கண்ணதாசன், டாக்டர் சிவகடாட்சம் எல்லாத்தையும் நீங்கள் ஒருத்தர்னா ஒருத்தர் தான், நிச்சயம் ஒருவர் தான். ஆனால் நீங்கள் அன்னைக்கு பிள்ளை, பிள்ளைக்கு தந்தை, பேரனுக்கு பாட்டன், மாமிக்கு மருமகன், மனைவிக்கு கணவன், தம்பிக்கு அண்ணன், தங்கைக்கும் அப்படி. இந்த உமைக்கே இத்தனை வடிவம் என்றால் இறைவனுக்கு ஏனையா இருக்கக்கூடாது என்று பரமஹம்சர் பதில் சொல்வது போல கண்ணதாசன் பதில் சொல்கிறார். சொல்றாரு, பூஜ்யத்துக்குள்ளே ஒன்று ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பூஜ்யத்துக்குள்ள ஒரு ராஜ்யத்தையே வச்சுட்டு இருக்கான்னா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்? தென்னை இள நீருக்குள்ளே தேங்கி உள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். கோழிக்குள்ள முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன். இறைவன் உண்டு, அவன் மறைவாய் நின்று இத்தனை வடிவங்களில் நமக்கு அருளை செய்கின்றான். முடிஞ்சது. அடுத்தது இயற்கை. ரொம்ப அருமையான ஒரு காட்சி. கம்பன் வந்து தனக்கு முன்னால் இருக்கின்ற அத்தனை இலக்கியங்களையும் படித்திருக்கின்றான். சங்க இலக்கியங்கள் நிறைய வரும் கம்பனில். ஒரு கிட்டத்தட்ட அறநூறுக்கு மேற்பட்ட திருமுறைகள் கருத்து இருக்குது, தேவார கருத்து இருக்குது, சித்தர்கள் பாட்டு இருக்குது, பட்டினத்தார் பாட்டு எல்லாம் உண்டு. கண்ணதாசன்லையும் உண்டு, கம்பனில் நிறையா இருக்கும் சங்க இலக்கிய செயற்கள். அந்த மாதிரி கிஷ்கிந்தா காண்டம், பம்பை படலம், ராத்திரி சந்திரன் உதயம், எல்லாம் உலகமே அமைதியாக இருக்குது. பூவெல்லாம் பூ தூங்குதான், எங்கேயாவது பூ தூங்குமா? பூக்கள் உறங்கின, பொழில்களில் இருக்கிற பறவைகள் உறங்கின, மரம் உறங்கிற்று, கிளிகள் உறங்கிற்று, பாடுகின்ற குயில்கள் உறங்கிற்று, ஆடும் மயில்கள் உறங்கிட்டு ஒரு மாதிரி இருக்கு. ரெண்டே ரெண்டு பேர் தூங்கவே இல்லை. யாரும் ராமனும் ரெண்டு களிறுகள் தூங்கவில்லைங்கிறாங்க கம்பன். ராமனும் இலக்குவனும் தூங்கவில்லை. ஏன்னா சீதையை தேடிட்டு இருக்காங்க. சீதை அங்கு தூங்கவில்லை, அவளுக்கு பிரிவாற்றாமை. ராமன் என்ன செய்கிறான், ஒன்றுமே தெரியல என்று ஒரு பிரிவாற்றாமை. அவள் நிலவை கடிந்து கொள்கிறாள். ஏன் நிலவே, திருமகளும் நீயும் திருப்பாற்கடலில் வந்தீர்கள், அப்போ பெண்களெல்லாம் உனக்கு சகோதரி முறை, என்னை நீ தொல்லை செய்யலாமா? இந்த மூணு பாட்டையும் இணைக்கின்றார் நம்முடைய கண்ணதாசன். தாய் சொல்லை தட்டாதே படம். பூ உறங்குது பொழுதும் உறங்குது, நீ உறங்கவில்லை நிலவே, காணுறங்குது காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை நான் உறங்கவில்லை. மான் உறங்குது மயிலும் உறங்குது மனம் உறங்கவில்லை, என் வழி உறங்குது மொழியும் உறங்குது விழி உறங்கவில்லை, பூ உறங்குது பொழுதும் உறங்குது நீ உறங்கவில்லை நிலவே, காணுறங்குது காற்றும் உறங்குது நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை என்று வருந்தி பாடுகின்ற பாட்டை ரசிச்சா கொஞ்சம் கைத்தட்டுங்கப்பா. ஏன்னா சினிமா பாட்டெல்லாம் நான் பாடினதே கிடையாது. நான் ஏதோ தேவாரம் திருவாசகம்னு இருக்கிற ஆள் முருகனுக்கெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கண்ணதாசன் பாட்டை கற்றுக்கிட்டு பாடுறேன். தப்பு வந்துடக்கூடாதுங்கிற பயம். அது எங்கள் ஐயா இருக்கிறப்போ ரொம்ப கஷ்டம். தென்றலிலே எனது உடல் தேய்ந்தது பாதி, அது தின்றதெல்லாம் போக இங்கே இருப்பது மீதி. திங்கள் நீயும் பெண் குலமும் ஒரு வகை ஜாதி, தெரிந்திருந்தும் கொல்ல வந்தாய் என்னடி நீதி என்று கேட்பது போல ஒரு அருமையான பாட்டு. அடுத்தது ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு இலக்கண புலமை மிக்க ஒரு பாட்டு. இது பாருங்க, நிறைய பேர் சுட்டிருக்காங்க. நான் அப்படித்தான் நம்ம சொல்கிறோம் பிள்ளைகள்லாம். ஆ அது அதில் நான் ஔவையாருடைய பாட்டில் வந்து காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டது இன்பம் அவர் சொல்கிறார் இல்லையா? காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்ட இன்பம் வாழ்வில் கசக்குமா இல்லை ருசிக்குமா. பிரபாகரன் அப்படி ஒரு பழைய பாட்டு உண்டு இல்லை. நான் ரொம்ப நாள் அடாடாது எந்த கவிஞன் எழுதுனானே தெரியல, அவர் ரொம்ப ரசிக்கிறாருப்பா அப்படின்னு நினச்சா அது ஔவையார்ட்டு சுட்டிருக்காங்கங்க அந்த பாட்டை. நம்ம ஆட்கள் சினிமாக்காரங்க கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. யாராவது சினிமா தொழில் இருந்தாலும் நான் தப்பாயிடக்கூடாது. ஈதல் அறம் தீவினை விட்டு ஈட்டல் பொருள் எஞ்ஞான்றும் காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டது இன்பம் பரணை நினைந்து இம்மூன்றும் விட்டது வீடு. அறம் பொருள் இன்பம் வீட்ட நாளையும் ஔவையார் இந்த ஒரு பாட்டில் சொன்னதுனால ஔவையார் வந்து மிகச்சிறந்த கவிஞர் என்று பாரதியார் ஒரு பெரிய சான்றிதழ் தன்னுடைய கவிதை தொகுப்புல கொடுக்குறாரு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் வருது இல்லையா? அப்படி நான் இந்த பாட்டை பார்த்துட்டு இந்த வண்ணம், கம்பன் வந்து தோல் வண்ணம் கண்டேன் கை வண்ணம் கண்டேன், ஓஹோ அதை பார்த்தா கண்ணதாசன் இல்லைங்க, கம்பனே சுட்டிருக்கான். அவனுக்கு முன்னால் யாரு சொன்னதுன்னா முத முதல்ல சொன்னது சேரமான் பெருமாள் நாயனார். எங்காளு எங்காளு சேரமான், எங்காளுன்னா எனக்கு தேவாரம் திருவாசகம் உயிர், அதனால அந்த வட்டத்துக்குள்ள நான் சேர்த்துக்கிறேன். பதினோராம் திருமுறையில சேரமான் பெருமாள் நாயனார் பொன்வண்ண தந்தாதின்னு சொல்றார். அந்த பொன்வண்ண தந்தாதி பாட்டெல்லாம் முழுசா சொல்ல நேரம் இல்லை உங்களுக்கு, அந்த வரிகள் மட்டும் சொல்றேன். பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்து இழங்கும். அந்த கைலாய மலை பொன்வன் தகதகன்னு இருக்கிற மாதிரி சிவபெருமானே உன்னுடைய மேனி காட்சி அளிக்கிறது. மின்னல் போல விரிசடை அப்படி இருக்கு பளிச்சுன்னு. அந்த பனிமலை வெள்ளிப்பனிமலை எப்படி இருக்கோ அப்படி உன்னுடைய ரிஷப வாகனம் இருக்குன்னு அந்த பாட்டு. அதை கம்பன் படித்திருக்க வேண்டும். ஆழ்வார்களை படித்தவன் திருமுறைகள் படிக்காம இருப்பானா பானு?
என்ன சொல்கிற பாலா? என்ன பாலா, இவங்களாம் அத்தாரிட்டிங்க கம்பனில், அதனால தான் அவங்கள கேட்டுக்கிறேன். ஆழ்வார்களை படித்த கம்பன் திருமுறைகளை படித்திருக்கின்றான். சேரமானுடைய அந்த பாட்டை படிச்சுட்டு ஒரு பாட்டில் வச்சான். எங்கே வச்சான்? கௌதம முனிவர் வருகிறார். கதையெல்லாம் நான் சொல்லலை. கௌதம முனிவர் வருகிறார், அகலிகை சாப விமோச்சனம். அவனுடைய கா பாதம் படலையாம், பாத தூளி அப்படி ஒரு சின்ன டஸ்டோட ஒரு பகுதி பட்டதுமே அகலிகை சாப விமோச்சனம் பெற்று எழுந்து உட்கார்ற. கௌதம முனிவருடைய சாபத்தை பற்றியெல்லாம் நம்முடைய க கதையெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்போ ஒரு வார்த்தை கம்பன் சொல்கிறான், இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றொரு துயர்வண்ணம் உருவது உண்டோ? மைவண்ணத்து அரைக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். உன் கைவண்ணத்தை எங்கே பார்த்தேன்? தாடகை போரில். கால் வண்ணம் அகலிகை மோட்சத்தில் நான் பார்த்தோம், அகலிகை வீடு பேர் அடைந்ததில் பார்த்தோம். இந்த ரெண்டு பாட்டும் சேரமான் பெருமாள் நாயனார், அடுத்ததாக கம்பன், இது ரெண்டையும் படித்து தண்ணி வண்மையா கொஞ்சம் ஒரு மடக்கு போதும். அந்த மை வண்ணத்தை அரக்கி மழை வண்ணத்து அண்ணல். கம்பன் ஆர்வலர்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். சாத்தூசு யோகியார் இந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிறார். என்ன பெருசு, ரெண்டு பேரும் கருப்பு, அட்டை கருப்பு. யாரு? ராமனும் கருப்பு, தாடகையும் கருப்பு. ஆனால் அதுலேயே கம்பன் ஒரு நுட்பம் வைத்தான், மை வண்ணம், அடுத்தது மழை வண்ணம். மைக்கு என்னென்ன குணங்கள் சாத்தூசு யோகியார் சொல்கிறார். மை என்றால் ஆசை, வஞ்சனை, பொய், ஏமாற்று, இத்தனை பொருள் இருக்கான் மை. மழை வந்து மேகம், கருணை, அருள், அன்பு, இத்தனை இருக்கு. அவன் அவள் எப்படிப்பட்டவ? மை வண்ணம் அப்படின்னா அரக்கி, அகப்பட்டதை அழிப்பவள், மாய்ப்பவள், மறைப்பவள். அதனால அங்க மை வண்ணம். இவன் ஏன் மழை வண்ணம்? யாவரையும் காப்பவன், ரட்சிப்பவன், வளர்ப்பவன். எனவே மைவண்ணம் வேறு, மழை வண்ணம் வேறு, அரக்கி வேறு, அண்ணல் வேறு. இந்த சொற்களின் ஜாலத்தாலேயே உயர்வான ஆழ்ந்த கருத்துக்களை கம்பன் சுலபமாக அமைத்து விடுகின்றான். சொல்றது சாத்தூசு யோகி. இதெல்லாம் படிக்கிறப்போ எனக்கு உங்களை போன்ற சபையில் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. ஏன்னா எங்கள் வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு, நல்ல கருத்துக்களை நல்லவங்ககிட்ட தான் சொல்லணுமா. நீ சும்மா ஒன்றும் தெரியாமல் இருந்தம்மா என்னத்தையோ பேசிக்கிட்டு பாடிட்டு இருக்குது, எப்படா முடிக்கும், அடுத்த இன்னொருத்தர் பேசணும், நேரத்தோட போய் சேர்ந்தா இப்படி இருந்தாங்கன்னு வைங்க. அந்த கருத்துக்களை நீங்கள் சொல்கிறது அதுதான். எனக்குன்னா இவ்வளோ படிச்சல ஒன்று ரெண்டாவது செய்திகள் போய் சேரணும்ல. அப்போ வள்ளுவர் சொல்கிறாரு, பயனில்லா அந்த சொற்களை கேட்பதற்கு தகுதி இல்லாத ஒரு சபையில் நீ செய்திகளை சொன்னால் அங்கணத்தில் அமிர்தத்தை கொட்டியது போல.
அங்கனம் அப்படின்னா பாத்திரம் தேய்க்கிற இடம். எங்கள் திருநெல்வேலி பக்கம் இன்னமும் அங்கனத்தில் பாத்திரத்தை ஒழிச்சு போடு என்ற சொல்லாட்சி இன்னும் இருக்குது. இங்கே இருக்கிற நகரத்து பெருமக்களுக்கு தெரியும். இன்னும் மதுரை மாவட்டம் அந்த பக்கம்லாம் அங்கனம் என்பது ஒரு வழக்கில் உள்ள சொல். அப்போ அந்த அங்கனத்தில் கொண்டே அமிர்தத்தை கொட்டிங்கன்னா எவ்வளோ பயன் இல்லாமல் போகுமோ, அப்படி பயனில் நல்ல பயனுள்ள கருத்தை பயனுள்ள அவையில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சாத்து சுயோகி சொன்ன மாதிரி மைவண்ணம் வேறு மழை வண்ணம் வேறு என்ற ஒரு நுட்பமான கருத்தை அவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கின்றார். ரொம்ப அழகு. இதை படித்த அந்த ரெண்டு பாட்டையும் கட்டாயம் கண்ணதாசன் படித்து, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகைன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரோஜா தேவியும் எம்ஜிஆரும் சந்திக்கின்ற அந்த நேரத்தில் ஒரு அற்புதமான பாட்டை அமைத்தார். நம்ம முழுப்பாட்டில் ரெண்டு வரி தான். பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். அப்படி போகுது பாட்டு. கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம். அந்த வண்ணமே வந்து அவர் சொன்னதை விட இவர் சொன்னதை விட இவர் அதிகமான சொற்களை போட்டு அந்த பாடலை மிக அருமையாக அமைத்திருக்கின்றார். அந்த வண்ணம் அப்படிங்கிறது தமிழில் வந்து மிக அருமையான ஒரு இலக்கண ஆட்சி, ஓசைன்னு அர்த்தம். வண்ணம் என்பதற்கு ஓசை என்பது பொருள். மொத்தம் இருபது வண்ணங்கள். கம்பன் அதனை பெருக்கி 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 வரமிகு கம்பன் சொன்ன வண்ணம் தொண்ணூற்றி ஆறு. இதுவரையிலும் இத்தனை அந்த ஓசைங்கிறது என்ன விதவிதமான, இப்போ வந்து உறங்குகின்ற கும்ப கர்ண உங்கள் மாய வாழ், அப்போ வேற மாதிரி போகுது. நதியின் பிழை என்று நரும் புனலின்மை, அது வேற மாதிரி போகுது. அப்படி அந்த ஓசைகளை கம்பன் தொண்ணூத்தாறு விதங்களில் எடுத்தால காரணம் இலக்கணம் படிச்சிருக்கணும், அல்லது இறைவன் அருள். அவர் சொல்ல எட்டாம் கிளாஸ்க்கு மேலே நான் படிக்கவே இல்லைங்கிறார் கண்ணதாசன். அப்போ எப்படி இவ்வளவு கூட்ட முடியும் கொட்ட முடியும் என்றால் அவ்வளவு தூரம் அந்த பாடல்களை படித்து இறை அருள் அவருக்கு நிறைய கைவந்த தன்மை என்று நம்ம பார்க்குறோம். ஒரு பெண்ணை வந்து இன்னொரு பெண் வந்து அழகுன்னு எந்த காலத்துலேயும் சொன்னதில்லை, சொல்ல மாட்டான். ரெண்டு பேரும் கணவன் மனைவியுமா போயிட்டுருக்கப்போ அவள் கொஞ்சம் நல்லா இருக்க, நான் என்ன நல்ல ஒரு சத்துவத்தோடு வேறு என்ன இருக்குது சொல்லுவோம். நம்ம நார்மலாக மனசே வராது. இல்லைன்னா ஆமாம் ஒல்லியாக இருந்தால் உடனே அழகாக்கும். அதாவது நம்மக்கிட்ட எது இல்லையோ அது இன்னொருத்தட்ட இருக்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது. ஆனால் சீதையை பார்த்து அசந்து போன சூர்பனகை சொல்கிறா, பெண் பிறந்தா பெண் பிறந்தேனுக்கே இப்படி என்றால் ஒரு பொம்பளையா இருக்க எனக்கே இப்படின்னா ஆண்கள் எப்படி என்ன பாடுபடுவாங்க, என்ன அழகு, இப்படி ஒரு அழகா இவ இருக்கிற வரையில ராமன் நம்மை சீந்த மாட்டான், இவளை பிரித்தே ஆக வேண்டும். இந்த காட்சியெல்லாம் கண்ணதாசன் நல்லா படிச்சிருக்கிறாரு, ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறார். என்ன பண்றா, நேரா ராவணங்கிட்ட போனான். ரொம்ப நல்லா பாட்டுங்க.
அருணாச்சல கவிராயர் ரொம்ப அருமையாக சொல்லுவார். சேனுலகெங்கும் வாட்டி திசையெங்கும் கீர்த்தி நாட்டி திரியும் ராவணா உந்தன் இருபது கண் போதுமோ, காண வேண்டும் லட்சம் கண்கள் சீதா தேவி தன் காலுக்கு நிகரோ பெண்கள், குவளை விழிகளோ பாணம் அவள் தன் வார்த்தை கொண்டலதுவே கல்யாணம், நவரத்ன தங்கத்தோடு நடையிலே அன்னப்பேடு அவனி மேல் இல்லை ஈடு அவளுக்கு அவளே ஜோடு காண வேண்டும் லட்சம் கண்கள். இதெல்லாம் யாருக்கும் தெரியாதுங்க இந்த பாட்டெலாம். அறத பழசு அருணாச்சல கவிராயர். அதுலேயும் சீதையோட அழகுன்னு தான் அவர் என்ன பண்ணை பயன்படுத்துகிறார், சுருட்டி ராகம். நம் நெஞ்சத்தை சுருட்டுகின்ற ராகம் சுருட்டி. அவளுக்கு அவளே ஜோடு ஈடு, நிறைய தெலுங்கு சொற்கள் அருணாச்சல கவிராயில வரும். அப்படி வந்து எடுத்து சொன்ன மாதிரி இவ போனான். போய் சொன்னா, எப்பா சிவபெருமான் என்ன செய்தான், தன்னுடைய பாதியை கொடுத்தான். பிரம்மன் வந்து நாக்கில் வைத்து கொண்டான் சரஸ்வதியை, திருமால் இடது பாகத்தில் வச்சுட்டான். நீ ஒருவேளை சீதையை கொண்டு வந்தால் எங்கே நீ கொண்டாந்து வச்சு வாழ போறேன்னு கேட்குறான். பாகத்தில் ஒருவன் வைத்தான் பங்கையத்து இருந்த பொன்னை ஆகத்தில் ஒருவன் வைத்தான் அந்தணன் நாவில் வைத்தான். மேகத்தில் பிறந்த மின்னை வென்ற நுண் இடை யாரு சீதை, நீயும் மாகத்தோள் வீர பெற்றால் எங்கனம் வைத்து வாழ், அவளை எங்கே கொண்டு வைப்ப, நாக்கில் வைப்பியா நெஞ்சில் வைப்பியா உடம்ப கொடுக்க போறியா என்ன செய்ய போற என்று சூர்பனகை கேட்பது போல ஒரு பாட்டு கம்பன். இது ரொம்ப பிடிச்ச போச்சு கண்ணதாசனுக்கு. பரமசிவன் என்ன பாட்டு, பரமசிவன் சக்தியை இல்லை இல்லை ராகம் மாறி போச்சு. ஆ இல்லை இல்லை பரமசிவன் சக்தியை ஓர் பாதியில் வைத்தான், அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தார், பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தார், ராஜா பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சினில் வைத்தார். யாரம்மா அது யாரம்மா யாரம்மா அது நானம்மா. பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவன் பழக்கத்திலே ஒரு குழந்தைய போல அம்மாஞ்சி ராஜா. அதுல இந்த செய்தியை பூரா கொண்டுட்டார். நம்முடைய சிவனும் திருமாலும் பிரம்மனும் வைத்த கதைகளை இணைத்து இது வந்து அவருக்கு எங்கே இன்னொரு இடத்துல ஒரு இது கிடைச்சிருக்குன்னா பாரதி. ஆதி சக்திதனை உடம்பில் அரணும் கோத்தான், அயன் வாணிதனை நாவில் அமர்த்தி கொண்டான், ஜோதிமணி முகத்தினாலே செல்வமெல்லாம் சுரந்து அருளும் விழியாளை திருவை மார்பில் மாதவனும் ஏந்தினான். வானோர்க்கேனும் மாதர் இன்பம் போல் பிரிதோர் இன்பம் உண்டோ, காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் அருள் அவளாலே எய்த வேண்டும். பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே. பெண் இல்லைன்னா என்னடா இருக்கு, பெண் சக்தி தான் பெரிய சக்தி என்று இவர்களெல்லாம் போட்ட பாதையில் நம்முடைய கண்ணதாசனும் தன்னுடைய பாடல்களை அமைத்துக் கொள்கிறார். ஒரே ஒரு செய்தி, நன்றி உணர்வு. கம்பனை நான் முழுக்க சொல்லாத காரணம் நேரமின்மை. இங்கே எல்லாருக்கும் கம்பன் தெரிஞ்சவங்க தான். கடைசி பாட்டை இடையில ஆயிரம் பாட்டுக்கு ஒரு முறை கம்பனை சடையப்ப வள்ளலை நினைத்து நிறைய வைத்ததாகவும், சில சமயம் அது மனித புகழை நிறையா சொல்றதுனால அது தெய்வ நூல் இல்லைன்னு மறுக்கப்பட்டதாக கூட சில செய்தி வழி செய்திகள் உண்டு. ஆனாலும் ஒரு சரியான இடத்துல நம்ம கம்பன் தன்னுடைய நன்றி அறிதலை உணர்த்தினான். எந்த இடம்? பட்டாபிஷேகம், முடிசூட்டு படலம். எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அரியணை அனுமன் தாங்கன்னு ஆரம்பிக்கிற பாட்டில் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. க பரதன் வர்றாங்க, காவடி வீசுறாங்க, ஒத்துத்தவங்க ஒத்துத்தவங்க பொறுப்பை எடுத்துக்கொண்டார்கள். கடைசியில் அந்த பட்டாபிஷேகம் முடிசூட இருக்கு இல்லையா, கிரீடம்னு சொல்லுவோம், முடி. அந்த முடியை யார் கொண்டாந்து எடுத்து கொடுத்தாங்க? சடையப்பனின் மரபில் வந்தவர்கள் அதை எடுத்து கொடுப்ப வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. வசிட்டன் குருங்கிற முறையில வச்சானே தவிர எடுத்து கொண்டு வருகின்ற உரிமையை யாருக்கு கொடுத்தார் கம்பர்? சடையப்ப வள்ளலுக்கு. அதை மாதிரி தனக்கு உதவி செய்த ஒருவரை கம்பன் கண்ணதாசன் நன்றியோடு பாராட்டுகிறான். யார் சொல்லு? சின்னப்ப தேவர். திரைப்படத்துல நிறைய வாய்ப்புகள் கொடுத்தது மட்டும் இல்லைங்க, சில சமயம் பொருளாதார தட்டுப்பாடு வந்த பொழுது என்னன்னே கேட்க மாட்டாராம் சின்னப்பா சின்னப்ப தேவர். அப்படி எப்படி அப்படி எப்படி முன்பணமாக மொத்தமாக அப்படியே கட்டில் ரெண்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை மொத்தமாக வச்சு கொடுத்த ஒரே மனிதர். அது தயாரிப்பாளராக இருந்தாலும் திரைப்பட நாயகியாக இருந்தாலும் நாயகனாக இருந்தாலும் மொத்த காசை அப்படியே கொடுத்த கேஷ் ரெடி கேஷ், செக்குங்கிற பேச்சே கிடையாது. அந்த சின்னப்ப தேவரை நன்றியோடு பாராட்டுகின்றார் நம்முடைய கண்ணதாசன். பொன்னப்பன் கம்பனை புகழப்பன் ஆக்கிட பொருள் கொடுத்து தன்னப்பன் ஆக்கினான் சடையப்பன் என்னுமோர் தனித்த வள்ளல். பொன்னப்பன் கம்பனை புகழப்பன் ஆக்கிட பொருள் கொடுத்து தன்னப்பன் ஆக்கினான் சடையப்பன் என்னுமோர் தனித்த வள்ளல். என்னப்பன் என்னிடம் கா அதை படிக்கிறப்ப கொஞ்சம் கலங்குது நமக்கு. ஏன்னா அப்பாவோட ஆதரவு அவருக்கு ரொம்ப, இந்த சினிமா பாட்டு கவிதையில் அவருக்கு அப்பாவோட சப்போர்ட் இல்லை, அப்பாவோட ஆதரவு இல்லை. என்னப்பன் என்னிடம் காட்டாத அன்பினை எந்த நாளும் சின்னப்பன் காட்டினான், திருமிக்க வாழ்ந்து அவன் செழிக்க மாதம். என்னப்பன் என்னிடம் காட்டாத அன்பினை எந்த நாளும் சின்னப்பன் காட்டினான், திருமிக்கு வாழ்ந்து அவன் செழிக்க மாதம். அவன் நல்லா இருக்கட்டும், புள்ளக்குட்டியோட அவன் நல்லா இருக்கட்டும் என்று வாழ்த்துகின்ற அந்த தன்மையை பார்க்கின்றோம். சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஒன்று மட்டும் கம்பன் எப்படி கம்பனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்றால் படிக்காதீங்கிறாரு. யாரு? கண்ணதாசன் சொல்றாரு. கம்பனை படித்து அறிவதை விட கேட்டு அறிவதுதான் அழுத்தமாக பதியும். அதனால இன்னைக்கு ஒரு நாலஞ்சு பாட்டாவது உங்களுக்கு பதிஞ்சிருக்குன்னா அது கண்ணதாசன் போட்ட பிச்சை எனக்கு. அவன் சொல்றான், கம்பனை படித்து அறிவதை விட கேட்டு அறிவதுதான் அழுத்தமாக பதிகிறது என்பது என் அனுபவம். கம்பன் விழாக்களிலே நான் பேசுவதை விட பிறர் பேசுவதை கேட்டு நான் அறிந்து கொண்டதும் அனுபவித்ததும் அதிகம். எனக்கு பேச்சு கேட்கறது ரொம்ப பிடிக்கும் என்று ரொம்ப அருமையாக நமக்கு சொல்கிறார். கம்பனுக்கு மேல் ஒரு கவிஞன் பிறப்பதில்லை.
கம்பனது கவியின்றி கன்னி தமிழ்தான் வாழ்வதில்லை. நாக்கினிலே தெய்வம் நடத்தியதோர் தென்மொழியோ, வாக்கிலே தேவி வரவழைத்த பொன்மொழியோ, பன்னிராயிரம் பாட்டு பாடினான் கம்பனவன். சொல்நயமா பொருள்நயமா தொடரும் உவமைகளா, என்னென்ன அம்மம்மா எடுத்து எழுத வார்த்தை இல்லை என்று மயங்கி போகின்றார் நம்முடைய கவி அரசு. எனவே இப்படி காலத்தால் மூத்த சங்க இலக்கிய பாடல்கள், திருமுறை பாடல்கள், ஆழ்வார் பிரபந்தங்கள் இவற்றையெல்லாம் படித்து உணர்ந்து கம்பன் ஒரு கை ஒரு அகப்பை எடுத்தான் என்றால் அதனை ருசித்து ரசித்து நம்மளுக்கு நம்முடைய எளிமையாக ஆக்கி கூட. கண்ணதாசனை பற்றி ஒரு அம்மா வானொலியில் ஒரு இடத்துல பேசுனாங்க, நான் அதை பற்றி கூட என்னுடைய நிகழ்ச்சியில் சொன்னேன். கண்ணதாசன் நிறைய காப்பி அடிக்கிறார் அப்படின்னு அந்த மாதிரி ரேடியோ டாக் ஆள் நம்முடைய சென்னை வானொலியில் அவர் எங்கெங்கெல்லாம் பாட்டை எடுத்து எடுத்து எழுதினார் அப்படின்னு பேசியிருக்கு. அதுக்கு ஒரே பாராட்டம், ஆகா நீங்கள் ரொம்ப தைரியமாக எல்லாம் சொன்னீங்கன்னு. அப்புறம் எல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மா வீட்டுக்கு ஒரு ஃபோன் செய்தி, தொலை தொலை தொலைபேசியில் ஒரு அம்மா ஒருத்தவங்க பேசுகிறேன், யார்? நான் அந்த அம்மா கண்ணதாசன் பேசுகிறேன் அப்படின்னா. அந்த அம்மா பயந்தே போச்சா, என்னடா நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதான்னு சொல்லிட்டு இவர் ஒரு வடமொழி ஸ்லோகம் ஒன்று சொன்னாராம். சொல்லி இந்த இந்த வடமொழி ஸ்லோகத்துக்கு என்ன பொருள் என்றால், நானும் நீயும் க திருமணம் ஆணி சுற்றி வர்றாங்க இல்லையா அந்த நெருப்பை, தீவலம் வந்து வந்ததுக்கப்புறம் சொல்கிற மந்திரம் அது. நானும் நீயும் எப்பொழுதும் பிரியாமல் இருக்கணும், நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ நினைக்கணும், நீ நினைக்கிறதெல்லாம் நான் நினைக்கணும், ஒரு ஒரு கை பிரியாமல் இருக்கணும், இதுதான் அந்த மந்திரத்துக்கு பொருள். இப்போ ஏதாவது புரிஞ்சுதானார் அந்த மந்திரம் அந்த மாதிரி தெரியல. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும், சொல்லென்றும் பொருளென்றும் பொருள் ஒன்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை. அதெல்லாம் சொல்ல சொல்ல இது புரியுதா உனக்கு, அது புரியுதா? ஆமாங்கய்யா, நீ சொன்ன வார்த்தைனா வாபஸ் வாங்கிக்கிறையா, நான் சொன்னது தப்பு. எனவே ஒரு கடுமையான கசப்பான ஒரு மாத்திரையாக இருந்தால் கூட ஒரு சின்ன கோட்டிங்னு சொல்லுவோம், சர்க்கரை பூசி கொடுப்பதை போல அருமையான தத்துவ கருத்துக்களையும் சித்தர்கள் கருத்துக்களையும் ஞானிகள் கருத்துக்களையும் நம்மை போன்ற எளியவர்களுக்காக கொண்டு வந்து வீடு தேடி கொடுத்த வள்ளல் கண்ணதாசனை பற்றி பேசுவதற்கும் கம்பனோடு ஒப்பிடுவதற்கும் எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு மீண்டும் மீண்டும் இலக்கிய சிந்தனைக்கு நன்றி பாராட்டி உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.